போன் அடிச்சுட்டு இருக்க, யாராவது போன் எடுக்க கூடாதா? யாருமே அங்க இல்லையா? பத்மஜா, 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 போன் அடிக்கிறது எல்லாரும் எங்க போயிட்டா? பத்மஜா, பத்மஜா, ஒரு ஆளை கூட காணுமே. பால் தீர வாசனை வருதே. பத்மஜா, பத்மஜா, பத்மஜா. ஐயோ, பத்மஜா, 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 பத்மஜா. ஐயோ, ரத்தம், ரத்தம் எருது, எருது ரத்தமா? ஒண்ணுமே புரியலையே, ரத்தம். பத்மஜா, சுந்தரம், கண்ணா, சுந்தரம்.
ஹலோ
சுந்தரம், சுந்தரம், அப்பா பேசுறேன்டா.
என்னப்பா ஆச்சு?
பத்மஜா சபையில் உள்ள அடிபட்டு விழுந்திருக்காடா, மண்டையில அடிபட்டு இருக்குடா, ஒரே ரத்தமா இருக்குடா. சுந்தரம், எனக்கு ஒண்ணுமே புரியலடா, உடனே வாடா.
நான் இப்போ அங்கே வரேன்.
வந்துடுறியா? சரி, சீக்கிரம் வந்துடும், நான் போனை வச்சு விடுறேன்டா.
ஏண்டி கண்ணங்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுற, பேச வேண்டியது தானே? எதுக்கு போன்ல ரிங் போட்டு ரிங் போட்டு கட் பண்ற?
இல்ல, என்ன பேசுறது எப்படி பேசுறதுன்னு பயமா இருக்கு.
யாரு உனக்கு பயமா? இந்த உலகத்துல இல்லாதது எதை நம்ப சொன்னாலும் நம்புவேன். உனக்கு பயம்ன்றத என்ன நம்ப சொல்றியா? கண்ணன் விலகி விலகி போனப்போ அவர் முன்னாடி போய் நின்னு மிரட்டி தடாலடியா பேசுவ. இப்போ கிரீன் சிக்னல் கிடைச்சிடுச்சு. இப்ப பயம்னு பொய் சொல்றியா? நியாயமா பார்த்தா கண்ணன் தான் இப்போ உன்னை பார்த்து பயப்படணும்.
பயம்னு சொல்ல முடியாது, ஒரு தயக்கம்தான்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, பேசு.
ஹலோ
தாத்தா பேசுறாரு.
தாத்தா உன் கட்சி தானே, கண்ணனை கூப்பிட சொல்லு.
hello hello
ம்.
hello hello, hospital இருந்தா பேசுறீங்களா? ஆம்புலன்ஸ் அனுப்பிச்சுட்டீங்களா? ஆ
ஹலோ தாத்தா, நான் ருக்கு பேசுறேன். என்னாச்சு? ஹாஸ்பிட்டல்னு ஏதோ சொல்ற, யாருக்கு என்னாச்சு தாத்தா?
ருக்குவா, பத்மஜா மூச்சு பேச்சு இல்லாம சமையல் உள்ள விழுந்து கிடக்கிறா. ருக்கு போன் அடிச்சுட்டே இருந்தது, யாருமே எடுக்கலன்னுட்டு பத்மஜாவை தேடிட்டு சமையல் உள்ள போனேன். அங்க போனா அவ தலையில அடிபட்டு கீழே விழுந்து கிடக்கிறா, ஒரே ரத்தமா கூட்டிட்டு இருக்கு.
நான் தான் ஃபோன் பண்ணேன் தாத்தா. ஹாஸ்பிட்டலுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியாச்சா? கண்ணனுக்கு இன்ஃபார்ம் பண்ணேலா?
சொல்லிட்டேமா, ஹாஸ்பிட்டல்ல இருந்து ஆம்புலன்ஸ் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கா. இப்போ போன் வந்ததும் ஹாஸ்பிட்டல்ல இருந்தா போன் வந்திருக்குன்னு நினைச்சேன்.
எந்த ஹாஸ்பிட்டல்ல சேர்க்க போறேன்?
ராகவேந்திரா ஹாஸ்பிட்டல்.
சரி தாத்தா, நான் உடனே அங்க வரேன்.
என்ன ருக்கு, எனிதிங் சீரியஸ்?
மாமிக்கு உடம்பு சரியில்லையா? நான் உடனே ஹாஸ்பிட்டல் போயானோ.
ம்.
நான் வரேன் சீதா.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தும் இது வரைக்கும் கண்ணப்பனை கண்டுபிடிக்க முடியல. ஸோ கண்ணப்பன் சிட்டிக்குள்ள இருக்கிறதுக்கு சான்ஸே இல்லை.
ஆமாம் சார், நிச்சயமாக சிட்டிக்குள்ளே இருந்தானா எங்கேயாவது சுற்றிட்டு இருந்திருப்பான். இல்லை பொதுமக்களே அவனை பிடிச்சி போலீஸில் கொண்டு போய் சேர்த்துருப்பாங்க. இல்லை போலீஸே பிடிச்சிருக்கலாம்.
எஸ், ஒருவேளை அவன் வேற யாரோட பாதுகாப்புலையோ வீட்டுக்குள்ள இருந்தா கூட போலீஸ் கண்டுபிடிக்கிறது கஷ்டம் இல்ல.
ஆமாம் சார்.
ஆனா ஒரு மனநல பாதிக்கப்பட்ட ஒருத்தனை தெரியாதவங்க யாரும் ரொம்ப நாள் வீட்டில் வச்சிருக்க முடியாது. ஒருவேளை எசக்கு பெசகா அவன் யாருக்கும் தெரியாம ட்ரெயின்லயோ இல்ல சரக்கு லாரியிலயோ ஏறி வெளியூர் போய் இறங்கியிருந்தா சிக்கல் தான்.
ஆமாம் சார், அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே ஒரு தடவை காரில் ஏறி மிஸ் ஆனவன் தானே.
ஓகே, பார்க்கலாம்.
குழந்தைய பார்க்கணுன்ற ஆசை இல்லாம இல்லாம வர முடியாத சூழ்நிலை. சந்தர்ப்பம் கிடைக்கும் போது நானே நேரடியா வந்து எல்லாம் விவரமா சொல்றேன். ஆ? அதுக்குள்ள நீ அவசரப்பட்டு இங்க வந்துடாத. போனை வச்சுட்டுமா?
என்ன சோமு, யார் ஃபோன்ல?
என் பொண்டாட்டி சார். குழந்தைய எடுத்துக்கிட்டு ஊர்ல இருந்து வரேன்னு சொல்லி சொன்னான். பாவம் பச்சை உடம்புக்காரி, 2-3 மாசம் அங்கேயே இருந்துட்டு வான்னு சொன்னேன். அங்க அவங்க அம்மா இருக்காங்க சார், நல்லா பாத்துப்பாங்க. இங்க வந்தா தனியா கஷ்டப்படணுமே, அதான்.
உண்மைதான், பெரியவங்க கூட இருக்கிறது நல்லது தானே.
சார், கண்ணப்பனை பத்தி ஏதாவது தகவல்?
கிடைக்கலங்கிற தகவலை தவிர உருப்படியா ஒண்ணுமே வரல.
பாவம் எங்கிருந்து கஷ்டப்படுறாரோ.
ம்,
அப்ப நான் கிளம்பட்டுமா சார்?
போயிட்டு வா. ம். குமார்.
சார்.
சோமு டியூட்டி முடிச்சுட்டு போகும்போது அவன் எங்க போறான்னு க்ளோஸா வாட்ச் பண்ணி என்கிட்ட வந்து சொல்லு.
எதுக்கு சார்?
முதல்ல வாட்ச் பண்ணியா, அப்புறம் சொல்றேன்.
சரிங்க சார்.
ம்.
அப்பா, டாக்டர் என்னதான் சொன்னார்?
ஒன்னும் சொல்லலடா, உள்ள ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு.
தாத்தா, என்னாச்சு? அம்மா எப்படி கீழே விழுந்தா?
பத்மஜா காஃபி போடுறதுக்கு சர்க்கரை எடுக்கிறதுக்காக ஸ்டூல் மேல ஏறி இருக்கா. ஸ்டூல்ல இருந்து தவறி கீழே விழுந்திருக்கா. அந்த நேரத்தில் ஒரு ஃபோன் கால் வந்தது. யாரோ ஒரு புண்ணியவான் ஃபோன் பண்ணியிருக்கான். நான் ஃபோன் எடுக்கலான்னு வந்து பார்த்தா பத்மஜா சமையல் ரூம்ல விழுந்து கிடக்குறான். அந்த நேரத்தில் அந்த புண்ணியவான் ஃபோன் வரலன்னா நான் நிச்சயமா பத்மஜாவை பார்த்துருக்க முடியாது.
ஃபோன் பண்ண புண்ணியமா நன்னா இருக்கணும்.
பாட்டி சீக்கிரம் வா.
என்னாச்சு? எப்படி இருக்கு பத்மஜாவுக்கு?
டாக்டர் வந்தா தாம்மா தெரியும்.
பாட்டி, அம்மா விழுந்த விஷயம் உங்களுக்கு எப்படி?
யாரோ ஒரு புண்ணியவான் ஃபோன் பண்ணியிருந்தா சொன்னேனே, அது புண்ணியவான் இல்லை, இந்த புண்ணியவதி ருக்குதான். இவன் மட்டும் ஃபோன் பண்ணலன்னா நாம நிச்சயமா பத்மஜாவை காப்பாற்றிருக்க முடியாது.
ருக்கு, ரொம்ப நன்றிம்மா.
டாக்டர்,
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைங்க. அவங்களுக்கு லோ பிபி இருக்கு. தலையில அடிபட்டதுனால கான்ஷியஸ் இல்லாம இருக்கு. மென்டலா ஏதோ பாதிச்சிருக்கு. ஸோ அவங்க கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்கணும். 2 டேஸ் பெட்ல இருக்கணும்.
டாக்டர் பார்க்கலாமா?
பேஷண்ட்டை டிஸ்டர்ப் பண்ணாம போய் பாருங்க.
சிஸ்டர், உண்மையிலேயே பயப்படுற மாதிரி எதுவும் இல்லைல்ல? டாக்டர் எங்களை ஆறுதல் படுத்தணுன்றதுக்காக போய் சொல்லிட்டு போறாங்களா? உண்மையை சொல்லுங்க ப்ளீஸ்.
டாக்டர் ஏமா பொய் சொல்ல போறாரு? பயப்படாதீங்க. இத்தனை பேர் உள்ள இருக்க வேண்டியதில்லை. யாராவது ஒரு லேடி மட்டும் இருந்தா போதும்.
மாமா, நான் இங்க இருக்கட்டுமா?
ஹலோ,
ஆ ராதிகா, நான் கண்ணன் பேசுகிறேன்.
சொல்லுங்க கண்ணன்.
ராதிகா, அம்மா கீழே விழுந்து தலையில் அடிபட்டிருக்கு, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம்.
என்னாச்சு?
பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்கிறா. ஆனால் அம்மா கூட தங்குறதுக்கு ஒரு பொம்மநாட்டி தான் வரணும்னு சொல்கிறா. கோதையை வர சொல்ல முடியாது, நீ வரியா?
அம்மா வெளியே போயிருக்காங்க, வந்தவொடனே சொல்லிட்டு வரேன். அது வரைக்கும் மேனேஜ் பண்ண முடியுமா?
ஆ, ருக்குவும் பாட்டியும் வந்திருக்கா. ஆனால் ருக்கு ரொம்ப நேரம் இங்கே தங்க முடியாது. அம்மா கண்ணு முழிச்சாலும் பிரச்சனை, ருக்கு ஆத்துக்கு தெரிஞ்சாலும் பிரச்சனை.
இல்ல, நான் வரேன்.
கொஞ்சம் சீக்கிரம் வா ப்ளீஸ்.
ஓகே, கண்டிப்பா வரேன்.
என்னன்னா போன் அடிக்கிறது எடுக்காம பாத்துட்டு இருக்கேளே. என்னென்ன ஆச்சு உங்களுக்கு? போன் அடிக்கிறது கூட தெரியாம நின்னுட்டு இருக்கே.
எனக்கு ஒன்றும் ஆகல. உன் மாட்டு பொண்ணுக்கு தான் தலகணம் ஏறி போயிருக்கு. அதான் ஃபோன் வந்து அதை எடுக்காம நேரா மேலே போயிட்டு இருக்கா. எங்க எனக்கு ஃபோன்னா அதை எடுத்து என்கிட்ட சொல்லணுமேங்கிற ஈகோல ஃபோனை கூட எடுக்காம மேலே போயிட்டு இருக்கா.
ஏதாவது முக்கியமான போனா இருந்தா என்ன பண்றது?
அதை பத்தி அவளுக்கு என்னடி கவலை? ராஜா வந்தா அவன் பொண்டாட்டியை பத்தி அவன்கிட்ட சொல்லான்னா அவன் நமக்கே அட்வைஸ் பண்றான்.
புள்ளத்தாச்சியாச்சேன்னு கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரா ஆடுறாளே. நான் பழையபடி ஆரம்பிச்சாதான் இவ அடங்குவான்னு நினைக்கிறேன்.
அந்த பயமெல்லாம் அவளுக்கு விட்டு போச்சுடி.
போகும் போகும், நானும் பொறுத்து பொறுத்து பாக்குறேன். உங்களை அளவுக்கு மீறி அவமானப்படுத்துறா. நான் பத்ரகாளி ஆட்டம் போட்டாதான் சரிப்படுவா. இங்க இருந்தா இருக்கா, இல்லனா பொறந்தாத்துக்கு போறா.
ஹலோ
ஹலோ, நான் கோதையோட தாத்தா பேசுறேன். கொஞ்சம் கோதையை கூப்பிடுறேடா.
Wrong number.
யாரடி போன்ல?
கோதையோட தாத்தா. உங்களுக்கு ஃபோன் வந்தா சொல்லணும்னு எடுக்காம போனால அவளுக்கு ஃபோன் வந்திருக்கு, நான் போய் சொல்லணுமா?
ஹலோ,
ராங் நம்பர்னு சொல்றேன்ல, ஏன் தொல்லை பண்றீங்க?
ஐயோ, நான் கோதையோட தாத்தா பேசுறேன். ஹலோ.
நீங்க போங்க, இனிமே அவளை நான் பாத்துக்கிறேன்.
என்ன தாத்தா?
என்ன கன்றாவியோ, கோதைக்கு ஃபோன் பண்ணேன், ராங் நம்பர்னு வருது. ஆனால் நான் என்னமோ கரெக்டாக தான் ஃபோன் பண்ணேன். ரீடைல் பண்ணால் எங்கேஜ்டாக இருக்கு.
ஃபோனில் ஏதாவது ஃபால்ட் இருக்கும் தாத்தா. ஒரு விதத்தில் கோதைக்கு தெரியாமல் இருக்கிறது தான் நல்லது. அம்மாவுக்கு தலையில் அடிபட்டிருக்குன்னு கேள்விப்பட்டதும் என்னமோ ஏதோன்னு ஓடி வருவா. அம்மா உடம்புக்கு ஏதாவது ஆயிட போகிறதுங்கிற கவலை இல்லை, அவ உடம்புக்கு ஏதாவது வந்துட போகிறது.
அதுக்காக சொல்லாமல் இருக்க முடியுமா?
சொல்லலாம் தாத்தா, நிதானமாக சொல்லிக்கலாம்.
அண்ணா, அம்மா எந்த ரூமில் இருக்கா?
அம்மா 5வது நம்பர் ரூமில் இருக்கா. புடவை கொண்டு வந்திருக்கியா?
ஆ, எடுத்துட்டு வந்திருக்கேண்ணா. அம்மாக்கு இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை, போய் பாரு. தாத்தா நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் போய் ராதிகா அழைச்சின்னு வந்துடுறேன்.
அதான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டியேடா.
இல்லை தாத்தா, நேரம் ஆறுது, நான் கையோட அழைச்சின்னு வந்துடுறேன்.
ஆ ஆ ஆ.
நாளைக்கு தானே மேடம் புறப்பட்டு வரதா சொன்னீங்க?
அதான் ப்ரோக்ராம். ஆனா செமினார் முடிஞ்சதும் திடீர்னு தோணுச்சு, ஃப்ளைட் ஏறி உடனே வந்துட்டேன்.
என் மேலே நம்பிக்கைலாம் புறப்பட்டு வந்துட்டு தான் சொல்லுங்க.
துரை, நம்பிக்கை இல்லாமலா கண்ணப்பன் அங்கிள உங்க பாதுகாப்புல விட்டு வச்சிருக்கேன். என்னோட திட்டத்துல முதல் கட்டம் வெற்றிகரமா முடிஞ்ச சந்தோஷத்துல என்னால பொறுமையா இருக்க முடியல. அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
வணக்கம் மேடம், நீங்க எப்போ வந்தீங்க?
நான் வந்தது இருக்கட்டும், உங்களை யார் இப்ப வர சொன்னது?
துரை கண்ணப்பனுக்கு பழக்கமில்லாத ஆளு, எப்படி சமாளிக்க போறாரோ என்ன பண்ணுவாரோன்னு பதட்டமா இருந்துச்சு. அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
இப்பதான் கண்ணப்பன் அங்கிள நம்ம இடத்துக்கு கூட்டிட்டு வந்துட்டோமேன்னு சந்தோஷப்பட்டேன். அது கெடுத்துருவீங்க போல இருக்கு. என்னதான் நீங்க ஹாஸ்பிட்டல்லையே இருந்தாலும் டாக்டர் முரளிக்கு கண்டிப்பா உங்க மேல சந்தேகம் வரும். சோமு, கண்ணப்பன் அங்கிள் மேல நீங்க வச்சிருக்கிற அக்கறை புரியுது. ஆனா அதுவே நமக்கு அகேன்ஸ்டா மாறிடக்கூடாது. நீங்க உடனே கிளம்புங்க. நான் சொல்ற வரைக்கும் நீங்க இங்க வரக்கூடாது.
Sorry madam.
சரி, நீங்க கிளம்புங்க.
ம்,
ஆ, வந்த வழியே போகாதீங்க, வேற ரூட்ல போங்க.
சரிங்க மேடம்.
ம்.
பாவம் மேடம், இவ்வளோ தூரம் வந்துட்டு கண்ணப்பனை பார்த்துட்டே போயிருக்கலாம்.
இல்ல தர, நம்மோட எமோஷனல் சில நேரங்கள நமக்கே எதிரா நடக்கும். பொறுமையா நிதானமா ஒவ்வொரு விஷயத்துலயும் கவனமா இருக்கணும். சோமு யாராவது வாட்ச் பண்ணா டோட்டல் பிளானும் வேஸ்ட் ஆயிடும்.
சரி, நீங்கள் உட்காருங்க, நான் காப்பி கொண்டு வந்துடுறேன்.
ம்.
சரண்யா,
என்ன அங்கிள், புது இடமா இருக்கா? சூர்யா ஆண்டி தான் உங்களை இங்க கூட்டிட்டு வர சொன்னாங்க. அங்கிள், நான் சொல்றபடி கேட்டுட்டு நீங்க இங்கே இருக்கணுமா? என் பெர்மிஷன் இல்லாம நீங்க வெளியில எங்கேயும் போக கூடாதா? சூர்யா ஆண்டி தான் சொன்னாங்க அங்கிள். அங்கிள் இங்க பாருங்களேன், அவங்க உங்களுக்காக ரோஸ் கொடுத்துருக்காங்க.
சூர்யா, சூர்யா போர்வா.
சூர்யா ஆண்டி கிட்ட நானே உங்களை கூட்டிட்டு போறேன். ஆனா இப்ப இல்ல, சூர்யா ஆண்டி சொன்னதுக்கு அப்புறம் தான். அது வரைக்கும் நீங்க இங்கே தான் இருக்கணும்.
நீ.
நானும் இங்க தான் இருப்பேன்.